நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்று பூரண சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விசுவாசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணி தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரை நிகழ்கிறது. சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்திய நேரப்படி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணியளவில் சந்திர கிரகணம் தொடங்குகிறது. முழு சந்திர கிரகணம் ஆரம்பம் ஆரம்பம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணி அளவில் தொடங்குகிறது. கிரகண மத்தியம நேரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்று மணியாகும். முழு சந்திர கிரகணமும் நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தி மூணுக்கும் கிரகணம் முழுவதுமாக நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு மணிக்கு நிறைவடைகிறது. பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்பதால் கிரகண தோஷமுள்ளவர்கள் பரிகாரம் சாந்தி செய்து கொள்ளலாம். பௌர்ணமி அன்று பகல் பன்னெண்டு மணிக்குள் போஜனம் செய்து கொள்ளவும். அதன் பின் கிரகணம் முடித்த பின் புதிதாக சமைத்த உணவை உட்கொள்ளலாம். பௌர்ணமி சிரார்த்தம் மறுநாள் திங்கட்கிழமை எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்து அன்றைக்கு செய்ய வேண்டும். தர்ப்பணம் பண்ண வேண்டிய நேரம் பதினொன்று நாற்பத்தொன்னுக்கு மேல் ஒன்று இருபத்தாறுக்குள். கிரகணம் பிடிக்கும் போதும் விட்ட பிறகும் ஸ்நானம் செய்து கொள்வது நல்லது. ப புராதனமான மந்திரங்களை ஓலையில் எழுதியுள்ள மந்திரங்களை எழுதி கொண்டு ஜபம் செய்வது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். முடிந்தளவு இந்த நேரத்தில் செய்யக்கூடிய சிரார்த்தத்தை மற்றவர்களுக்கு தானம் செய்து விடுவது நல்லது. குழந்தை நட்சத்திரத்தில் கிரகணம் பிடித்தால், அதாவது பதினாறு வயதுக்குள் இருப்பவர்களுக்கு கிரகணம் பிடித்தால் அவர்களுக்கான தாயார் அல்லது தந்தை பரிகாரத்தை செய்யலாம். சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையில் சூரியனின் ஒளி ஒளிக்கதிர்கள் இருந்து மறையும் காலம். இது ஒரு விஞ்ஞான நிகழ்வு தானே. அதை பலவித கருவிகள் கொண்டு ஆட்சி செய்யும் ஆய்வு செய்யும் விஷயம் ஆச்சுதே. அதை போய் பொய் என்று பலர் பேசுவது, இதற்கும் மனிதருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்று பேசுவது போன்றவை இருக்கின்றன. உலகம் தோன்றிய காலம் முதலே இந்த கிரகணங்கள் கண்டு மனிதன் பயந்தே இருக்கிறான். காரணம், அது பூமியில் மற்றும் இயற்கையில் தனி மனித வாழ்வில் உண்டாக்கும் உடனடி மாற்றங்களைக் கண்டு அதனால் அந்த கிரகண நேரத்தில் இறைவனை வணங்கியிருத்தல் அவசியம் என்று சொல்லி வைத்தார்கள். சனாதனம் என்று சொல்கிறது. நமக்கு இந்த சூரிய மற்றும் சந்திரன் பற்றிய பல குறிப்புகள் தெளிவாக இருக்கின்றன. அதில் சந்திரன் என்பது மனிதர்களை வழி வழியாக பூமியில் பிறக்கச் செய்து அவர்கள் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் நெறிமுறைகளை உருவாக்கி வழி நடத்தும். நமது முன்னோர்கள் வசிக்குமிடம் பிதிர் உலகம் என்று காட்டி வைத்தார்கள். இந்த சந்திரன் சூரியன் ஒளி பார்வையில் மறைந்து நிற்கும் காலத்தே அமாவாசை.
இரண்டு கிரகண சூரிய சந்திர காலத்தை அவர்களுடன் பூமியில் தொடர்பு அதிகரிக்கும் என்பதால் அன்று நமது பிது பிதுர் வணக்கங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். இந்த முழுமையான சந்திர கிரகணத்தின் போது அனைவரும் இறைநாமத்தை உச்சரித்ததும் மந்திர ஜபங்களை கைக்கொள்வார்கள். அதை மனனம் செய்து வருவது சிறப்பு. ஏன் இதெல்லாம் இப்போது செய்ய வேண்டும் என்று இன்றைய கம்ப்யூட்டர் காலத்து இளையவர்கள் கேட்கக்கூடும். திடீரென்று ஒரு மிகப்பெரிய மிக வேகமான வைஃபை லிங்க் கிடைக்கிறது. ஒன் ஜிகாஹெர்ட்ஸ் மாதிரி வேகத்தில் பரபர என்று பல பெரிய சைஸ் சினிமா மற்றும் சாஃப்ட்வேர்களை அங்கேயே உட்கார்ந்து டவு டவுன்லோட் செய்து கொள்வீர்கள் அல்லவா? அதை போலவே இந்த கிரகண காலத்தில் உங்கள் பிரிது பிதிர் உலகத்துக்கும் உங்களுக்கும் டேட்டா வேகம் எந்தவித தடையும் இல்லாமல் இருக்கும். எனவே நீங்கள் அந்த சமயம் பிதிர் வணக்கங்கள் மற்றும் தெய்வ மந்திர நம் நாம ஜபங்களை சோம்பேறித்தனம் இல்லாமல் எங்கே எங்கே இருக்கிறீர்களோ அங்கேயே உட்கார்ந்து கொண்டு மறக்காமல் செய்ய வேண்டும். தேகபலம் உள்ளவர்கள் இன்று மதியம் பன்னெண்டு ஐம்பத்தேழு மணிக்கு பிறகு திட ஆகாரங்களை தவிர்ப்பது நலம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் முன்னதாக இதன் பலன் ஆரம்பிக்கும் என்பதாக அறிகிறது. பிதிர் உலகம் சபரிசம் எனப்படும் பூ உலகை அவர்கள் நெருங்கி வருவதால் தீட்டு உண்டு குளிக்க வேண்டும். அவரவர் குடும்ப வழக்கப்படியே செய்யும் செய்யவும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.